பண்ணி மாதிரியா இருக்கிறான் பாரு.
நந்தா பிரபத்தனே புத்தித்தே அமதா பூர்வா கௌசல்யம் மங்களம் குரு
என்ன சாமி அரபாத்தா அரபாத்தான்றான்?
ஐயா ஐயா, யார் ஐயா நீங்கள்? நீங்க
ஊரு நாட்டாடுறா பாய்.
ஊர் நாட்டாமக்காரா?
கவுண்டர், ஊர் கவுண்டர். நான் பெருதுனக்காரர்.
பெத்தனக்காரா?
ஆமா.
ஐயா கொஞ்சம் எழுந்துருங்க ஐயா.
என்ன விஷயம்?
என்ன ஐயா வந்திருக்கிறீங்க?
ஐயோ ஒரே டயர்டுடா பாய்.
அப்படியா?
ஆமாண்டா. அதான்
மண்டபத்தில் ஓடி ஓடி வேலை செஞ்சார்ல, டயர்டா இருப்பாரு.
வேலை செஞ்சவங்களாம் நேற்று நாங்கள் மூசிக்கிறோம்.
ஆ
இவர் போய் சாப்பிட்டு வந்து இவர் படுத்துக்கிட்டாரு.
ஐயா.
ஓ
ஆமா, நாட்டாமக்காரர் வந்து என்ன விசேஷம்?
அடுத்த வருஷம் நாடகம் எப்பயோ கொடுத்துடலான்னு பேசின்னுக்கிறோம்.
ஆமா ஐயா, அடுத்தா 2024 இப்பயே புக் ஆகிட்டு தான் இருக்குது.
ஆமா.
நாடகம் வேணுங்களா?
ஐயா நாடகம் கொடுக்குறீங்களே, நாவல் சாப்பிட்றானுமா?
ஓ ஆ எப்படி எப்படி வேணாலும் செய்யலாம்.
நாடகம் கொடுக்குறீங்களே,
நாவல் கந்த போல புராண கந்த போல.
தாம்பலம் கொடுக்க வந்தியா நாடகம் கொடுக்க வந்தியா?
ஏய் தாம்பூலம் கொடுக்க வந்துங்கண்டா சொல்றது அப்படிதான் சொல்லுவாங்க.
நாடகம் கொடுக்க வந்தேன்னா ஓ நீ அந்த மாதிரி
சரி ஐயா,
ஆ
நாடகம் கொடுக்குறா?
என்ன தேதி வேணும்?
தை 39 வேணும்.
தை 39. இல்ல ஐயா, நம்ம கிட்ட தை 49 தான் காலிக்குது.
அவனை விட இதுதான் லூசு போடுவியா?
ஐயோ அந்த நாள் வேணாம், வளர்ப்புற வருமே அந்த நாள்ல.
அப்படியா? வளர்ப்பிறையில செய்ய மாட்டாங்களா உங்க ஊர்ல?
ஆமாம், தேப்பெறையில் தான் நாங்கள் செய்வோம் நாங்கள்.
அந்த நாள்ல வளர்ப்பிறை வரும். ஐயா சொல்லுங்க ஐயா.
ஆ கம்பெனி என்ன ரேட்டு போகுது?
கம்பெனி ஐயா, கம்பெனி போதும் ஐயா, பெரிய லெவல்ல போதும் ஐயா.
ஆ 65,000 போகுதுன்னு கேள்விப்பட்டேன்.
65,000 போதும் ஐயா.
அடப்பா இவங்க பரவாயில்லையா. சரியா கம்பெனியில் போட்டு அதான் கம்மி தான், என்ன பண்ணுறது, கம்பெனி கிடைக்கலையே.
அட பாருங்க பரவாயில்லையா? அடா பாவிங்கன்னா அர்த்தமே வேற, பரவாயில்லைன்ற.
ஐயா ஐயா, டீசல் விலை ஏறி போச்சு, வண்டி வாடகை அதிகம், அதுக்கு அடுத்து நடிகருக்கு
ஆ
சாமி சாமி அவன் வளர்றான் சாமி, அதெல்லாம் ஒன்று சொல்லு, பரவாயில்லைன்றான்.
எல்லாருக்கும் நல்லா சம்பளம்.
இல்லை நான் பரவாயில்லன்னா பணம் கிடைக்குதுப்பா, நாங்கள் செலவு பண்ணுவோம் ஆடம்பரமா. ஆமாம், ஒரு வருஷத்துக்கு முன்னே புக் பண்ணது தானே இதெல்லாம்.
அப்படியா?
போன வருஷம் புக் பண்ணதான் இப்போ வந்து ஆடிங்கிறீங்க.
நல்லா சொல்ல போடுவார் ஐயா.
ஆ பின்ன என்ன பாய் தாராள கைடா என் கையு வாரி
சரி,
ஏய்
வாரி கொடுக்குற கரண பரம்பரைடா என் பரம்பரை.
முன்னாடி வாங்கி மேல 35 ரூபாய் கொடுறான்.
எங்க அக்கௌண்ட் நம்பர் சொல்கிறேன், அக்கௌண்ட் அனுப்பிச்சி விட்றேன்.
எங்கிட்ட 500 ரூபா வாங்கி போன மாமா, நாளைக்கு மறுநாளே தந்துடுறேன் மாமா. போயிட்டு நாடகத்துக்கு வரும்போது இன்னும் கொடுக்குறான் போது ஒரு வாரி கொடுக்குற வரலாம், 500 ரூபா கொடுக்கணும் இன்னும்.
ஏய் இதெல்லாம் எல்லாம் வெளியே சொல்லிங்கிறீங்க, அசிங்கமாக நினைக்க மாட்டாங்க. பார்க்குற என்ன சொல்லுவாங்க நம்மளை பற்றியா?
சரி, நாடகம் கொடுத்துங்களுக்கு தாம்பரம் கொடுக்குறவங்களுக்கு நான் கூலி கொடுக்குறேன் வாங்க ஐயா.
என்ன ஆ டீ காப்பி எதனா கொடுப்பீங்களா?
நிறைய கொடுக்குறேன்.
மெராண்டா மெராண்டா தருவார் ஐயா.
மறாண்டாவா? ஏய் இரா அம்மாடியோ, ஐயோ ஐயோ, ஏ அடிக்காதடா வலிக்குதுடா அடி.
வர ஆத்தா.
ஏ வேணாம் வேணாம் அப்பா, குவாட்டர் வாங்கி தரேன் காலைல காட்டு, வாங்கி தரேன் வாங்கி தரேன் போ.
ஏய் யாருக்குடா புடவை?
தரேன். எங்கள் அம்மாது அம்மாட்ட கட்டியா இருப்பான், அடி போட்டு தூக்கி போட்டுருவோம்.
புடவை அவுத்து உங்க அம்மா எப்படிக்கிறாங்க?
போடா
தாதா
ஏ தலை ஒன்று வந்து வாடியா வாரியா?
வாடி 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 வாடி.
அம்மா முடியாது முடியாது.
சிவமயமாக தெரிகிறது.
ஏய் செல்வி,
சிவயோகம் வருகிறது. சிவமயமாக தெரிகிறது. சிந்தையில் வருகிறது புவனங்களாலும் அண்ணாமலையே.
ஏய்
ஏ
வரணும்.
புவனங்களாலும் அண்ணாமலை எனது விழிகள் காணும் பொழுதிலே மாறிடுதே மனமூறிடுதே. அண்ணாமலையான் அண்ணாமலையான் அன்பில் கலந்தோனே, அண்ணாமலை நாதா உள்ளம் நிறைந்தோனே, சிவமயமாக தெரிகிறதே, உங்கள் சிவயோகம் வருகிறதே.
ஏ பாடி முடியா, ஏ பத்தாயிரம் பண்டியா எங்கடா போட்டான்?
உக்காச்சா வாயா போய்காலா வா. நான் வரேன் பாரு, நான் எப்படி வரேன் மாட்டேன்.
இந்த ராத்திரில பூனை பிடிக்க வர்றான், நான் பெரிய வர்றான் பாரு. வா, எங்க போய் வர?
நானா பூனை பிடிக்கிறவன்?
எங்க போய் வர?
டேய் தண்ணி குடிக்கலான்னு உள்ள போய் வரேன்.
அவன் என்ன மூத்திரமா குடிக்கிறான்?
குடிக்க மாட்டானா மூத்த நான் படுத்துவோம்.
நான் சொல்லும் போது தேடி குடிப்பியோ?
ஏய் தலை வாடி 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 வா.
வா.
ஏண்டா
ஏய், இந்த மெத்தட் எனக்கு தெரியப்பா.
இது மத்த ஊருக்கு போறதா போறதுல அந்த ஸ்டேஜ்.
ஏய் ஸ்டேஜ் ஹைட் ஆகுது, நான் என்ன பண்றது?
டேய் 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 உலகால் வாய் வார்த்தையா?
ஆமா,
இந்த சந்திரசேகர நாயர் வார்த்தையை கேட்டு உறுதி பண்ண அவளுக்கு பூ போன்ற நிற்கும்.
கேட்டு பேரும்
எப்படி சேரு சைது அடிக்கிறா வத்தியா? இந்த காலத்திலே வாங்கும்போது என் மனசுக்கு
லைன்ல வரும்.
டேய் என்னடா அது?
வேப்பில,
அது என்னடா கேட்டேன்.
அது வேப்பில காம்பு. அந்தாண்ட சம்பிங் பூ, அதுக்கு அந்தாண்ட ரோஜா. சிஷ்யா ஓடியா ராஜா, ஓடியா, குடு குடு ஓடியா
யாரு கூட்டியா? யாரு
ஓடியாமா ஓடியாமா. போ, உன் பையன் போய் உக்காரு போ. கூப்பிடும் போது வா, கூப்பிடும் போது வா.
கூட்டியா? கூட்டியோ
டேய் ஏன் அரண்மனை எப்படா காட்சியளிக்கிறது?
குப்பை கூடமா?
ஒரே குப்பைகள் காட்சியளிக்கிறது.
ஆமா,
இருக்கலாமா இருக்க விடலாமா? என் அரண்மனையை கருத்தை தோட்டத்தை சுத்தம் செய்ய சரியா முடியாதா?
செய்ய முடியாது, முடியாது, முடியாது.
ஆனா வார்த்தை என்னிடம் பேசாது, அதை கிடக்கு. என்னிடம் பேசாது, குணமாக என்னிடம் பேசாது, என்கிட்ட பொண்ணு வார்த்தை பேசாது.
அடக்கடி கிடக்கே
அநியாயம் அநியாயம் யார் செய்வார், யார் செய்வார், இதை யார் செய்வார்?
அநியாயம் அநியாயம் யார் யார் செய்குவார், யார் செய்குவார்?
நிரோத் நிரோத் நிரோத்.
ஏய் கம்யூனிட்டி அதே இங்க இருக்கிறான்.
கம்யூனிட்டி அது இல்லடா, நிறுத்தி சொன்னேன்டா.
டேய் ஏண்டா நான் என்னடா சொன்னேன் உங்ககிட்ட? கரத்துல தொடர்பத்தை பிடிச்சி அரண்மனை சுத்தம் செய்து நான் பாடுறா பாடுறா பாட்டு.
பாட்டு
அநியாயம் அநியாயம் யார் செய்வா யார் செய்வா இதை யார் செய்வா?
யாருங்க சாமி? நீயா பாடின? அடடா, என்ன இனிமையான குரல்.
டேய் டேய், என்னுடைய பாடல் செவி கேட்ட உடனே செவிதல் கேட்ட உடனே தேன் வந்து பாய்கிறதா?
இரும்பு காய்ச்சி காதுல ஊத்துற மாதிரி டெய்லி கேட்டுக்கிறேன்.
எங்கடா
சொல்றேன். பயணிகள் கவனத்திற்கு, சென்னை டு திருச்சி செல்லும் சேரன் எக்ஸ்பிரஸ் மூன்றாவது பிளாட்பாரத்தில் நின்று கொண்டிருக்கிறது. பயணிகள் அதிலேறி பயணம் செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சென்னை டு திருச்சி ஜோலி வாழி.
வாலியா வாங்கிட்டு போய் வாலியா. அநியாயம் அநியாயம் நான் செய்வேன் நான் செய்வேன் அநியாயம் நான் செய்வேன் நான் செய்வேன்.
இதை போன்ற செயல் யாரும் யார் செய்துவார்?
யார் செய்குவார்?
செய்யணும்.
கிணறு வெட்ட பூதம் களமம் கதையானது கதையானது தலைவிதியானது.
கிணறு வெட்டும் பூதம் களமும்.
கதையானது கதையானது தலைவிதியானது. பூமி மீது எந்த ஒரு பெண்ணு முறையாகுமா? முறையாகுமா? தர்மமாகுமா? இது நியாயமாகுமா?
அடடா, என்ன ஒரு பணிவு, என்ன ஒரு பணிவு. எஜமான் இருக்கிறாரே, அவர் சிம்மாசனத்தில் அமர்த்த சொல்லிட்டு என்ன ஒரு பணிவை எடுத்து போறான். டேய் எங்கடா இருந்த? டேய் எங்கடா இருந்த என் செல்லம்?
எங்கடா இருந்த?
ஏய் பார்த்தா ஆறு தான் இந்த போட.
சோமா பல பலான்னு இருக்க வேண்டும் என் வீடு.
எவ்வளவு ஒரு ஆணவம் இருந்தா,
அதுவும் சோம பல பலன்னு இருக்கணுமா?
யாரு?
எவ்வளவு ஆணவம் இருந்தா சிம்மாசனத்தை எடுத்து மட்டும் இல்லாம எப்படி உட்கார பாரு.
ஏய், என்ன சண்டை போடுற? கம்முன்னு இருங்க. பெரிய சூரவாசக்காரர் உட்காந்து சண்டை போடுறாங்க.
ஐயா ஐயா, யார் ஐயா நீங்கள்?
என்னடா பெரிய சூரவாசக்கார்?
யார் ஐயா நீங்கள்?
பெரிய சூரவேஷக்காரனா கிணத்துலையா?
ஏய், விஷயத்தில் அனுபவத்துல
ஐயோ விஷயம் நிறைய ஏகப்பட்ட விஷயம் இருக்கிறா. வசனம் வரல வருது.
ஐயா இருந்தாலும் ஆமா, சூரவாசியர் நீங்கள் யார்?
என்னடா
நீங்க பார்த்தால் தெரியவில்லை.
நான் நம்பேட பாஸ்கர் பத்தா
தெரிகிறது ஐயா. ஒரு பாட்டு ஒன்று பாருங்க.
பாட்டா ஆண்டவனை ஆட்டி பார்த்து கேட்டு ஆட்டம்மா உண்மை
ஆமா.
ஐயா ஐயா பாட்டு பாடுறீங்களே, எப்ப பாடுறீங்க?
வாசமா பாட்டு என்ன பாட்டு?
இது பாட்டா?
ஆமா, அந்த பிரசன்ன
சரி வசனம் ஒண்ணு பேசுங்க. பாட்டு சூப்பர் ஐயா, பாட்டு சூப்பர், பாட்டு சூப்பர்.
தலையஜாவது வசனண்டா டேய்.
ஏய், என்னடா தர்றா?
துட்டு குத்துறான்னு பார்த்தா ஊக்கு காணுங்க.
கடபரத்தன் சொல்லுடு, கடபரத்தன் சொல்லுடு.
ஊருக்கு தர்றா.
இந்த மாதிரி பாட்டு பாடுறான வசனம் பேசுறேன் வசனம் பேசுறேன் பாட்டு கெட்ட தானே சொல்லுவாங்க. வெயில் ஏய்
ஏய் போடா போடா, காவல்கார கம்மனாட்டி பையா.
ஐயா,
கையை தூக்காத பாடு பாட்டு பாடாங்க.
டேய் போடா கம்மனு.
காவல்கார கண்ணாடி பையன் போ. ஐயா
டேய் தம்பி வாடா அப்படி.
ஒரு கலெக்டர் புள்ள.
கிளம்புங்க, கிளம்பணும்.
ஐயா, ஆமாங்க வா.
ஆமாங்க. நம்ம பையன் சொல்றான் செய்யறான் பாரு.
ஆமா, சொல்லிக்கிட்டு என்ன சொன்னீங்க?
பல பலான்னு இருக்கும்.
பலா
ஏய் ஏய், கண்ணாடி போல இருக்க வேண்டும் என் வீடு.
கொஞ்சம் ஏந்திருங்க ஐயா.
அதுதான் அவார்டு தரீங்களா?
பல பலன் கொடுக்குறேன், ஏந்திருங்க. ஆமா, விருது தரேன் ஐயோ, சூரவாசிகாரு Villupuram மாவட்டத்துக்கே உங்களுக்கு பெரிய ஆள் நீங்க.
விருது? Oh my God. ஓ அப்படியா?
வாங்க. ஆமா, அது சேர தூரம் பட்டு வாங்க.
சச்சாரா ஓ
வாங்க, கொஞ்சம் வாங்க. சூரவாசியார் குட்டியா போ.
எவனா அவன் போடுறான்,
தம்பியா ராஜா, இங்க வாமா, இங்க வா.
கூப்பிடுறான் பாரு. என்னடா உண்டா?
என்ன அங்க வெட்டி மலகிற பலின திருப்பி போட்டு வந்துக்கிறீங்க?
மாத்திர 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 சொன்னா சரி.
டேய், அழகாக சுத்தம் செய்து விட்டாய்.
ஆமாங்க.
டேய், ஆமா, அது என்னடா அது?
ஓ எது
அது என்னடான்னு கேட்டேன்.
செருப்பு? டே செருப்பு, ஏய் டே செருப்பு, அட செருப்புங்க.
யாரா செருப்பு? டேய், யாரா செருப்பு? டேய், அது கேட்கல, அது என்னடா?
அண்ணன் பாய் போட்டாங்களே, ஆளில பொழுது பாட்டு போட்டு கிடக்குது. கேமராமேன் திரும்பி திரும்பி பார்த்து கிடக்குறாரு. என்னதான் பார்த்து கிடக்குறாரு தெரியல. என்னதான் வீடியோ எடுக்கிறாங்க என்னன்னே தெரியல. சிசியா அப்படியே வாங்கிக்கோ, அவ்வளவுதான்.
What are you doing? என்னடா உங்க போராட்டம்?
அங்கே போய் நில்லுமா, அங்கே நில்லு, கூப்பிடும் போது வா.
குட்டியா கொஞ்சம் வாமாங்க.
என்னப்பா
வா. பனி எப்படா போடுங்கிற?
சின்னத்துல அடிக்கிறாங்க உங்க அம்மா தாலி அழகா கரெக்டா தானே இருக்குது.
எப்படி போடுங்கிற?
என்னடா உங்க
அப்படியே நான் ஒரு தள்ளி நில்லு.
சும்மா சொன்ன உடனே மாத்திக்கல.
ஏய், முன்னாடி பின்னாடி பின்னாடி பின்னாடி
ஓ my God.
டேய், எனக்கு மரியாதை.
ஆயிரம் நிலம் எப்படி காத்திருக்கிறது?
கரும்பா காய்ச்சல்.
ஒரே கருமா காத்திருக்கிறது.
ஆமா.
இருக்கலாமா?
கூடாது.
இருக்க விடலாமா? ஏய், பிள்ளை! இந்த 1000 நிலத்தில் ஒரே நாள் நீர்
This is my pampers. குழந்தைங்களுக்கு போடுவாங்கல்ல, அதுதான் இது.
குட்டியா, இங்க வாம்மா. அது குழந்தைங்களுக்கு போடுவாங்க, எருமாட்டுக்கு போட மாட்டாங்க.
நல்லா இருக்குங்க.
ஏய், இந்த 1000 நிலத்தில் ஒரே நாள் நீர் இறைச்சி, ஒரே நாள்ல உழுதி, ஒரே நாள்ல விதைவிட்டு, ஒரே நாள்ல நாத்தெடுத்து, ஒரே நாள்ல நடவு நட்டு, ஒரே நாள்ல கிளை பறித்து, ஒரே நாள்ல விளைய செய்து.
ஆமா.
டேய் கணக்கு, ஏய் கணக்கு வாங்க. இது என்ன செய்ய வேண்டும்? ஒரே நாள் நீர் இறைச்சி, ஒரே நாள்ல உழுதி.
இது ஏற்கனவே சொல்லிட்டு உள்ள இருந்து கேட்டுங்க.
அப்படியா?
ஆ.
இருந்தாலும் சொல்லுவேன்டா, 1000 முறை சொல்லுவேன். ஏன்னா நான் எஜமா என்ன பாக்குற?
டைரக்டர் அப்படி முன்ன வாயா, இப்படி வீடியோ எடுவா.
டேய், ஒரே நாள் நீர் இறைத்தி, ஒரே நாள் உழுதி, ஒரே நாள் விதைவிட்டு, ஒரே நாள் நாத்தெடுத்து, ஒரே நாள் நடவட்டி, ஒரே நாள் கிளை பறித்து, ஒரே நாள் விளை செய்து அனைத்தும் என் கஜானா வரணும்.
எவனோ கலையை விட்டுக்கிறான்டா.
ஏய், கஜானா வரணும். செய்ய செய்விடலாம் செய்யா அடி சொல்லத்தாகுமா?
வரலாம். முடியாது. முடியாது.
சொல்லத்தாகுமா? சொல்லத்தாகுமா?
கோவிந்தா.
சொல்லத்தாகுமா?